சங்கடகர சதுர்த்தியின் சிறப்பு பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். சங்கடகர சதுர்த்தி என்பது விநாயகருக்கு உகந்த நாளாகும். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்தில் மிகச் சிறந்தது பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம் என்று சகல சௌபாகியங்களையும் பெறலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷமும் தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். இந்திரன், சிவன், ராவணன் போன்றோர் சங்கடகர சதுர்த்தி விரதத்தினால்தான் நற்பயனை அடைந்திருக்கின்றனர் என்று கூறலாம். பாண்டவர்கள் துரியோதனாதியரை வென்றது போன்றவை நிகழ்ந்ததும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால்தான். விரதம் இருக்கும் முறை: சங்கடகர சதுர்த்தியன்று அதிகாலை நீராடி பால் பழம் அருந்தி உணவு உட்கொள்ளாமல் மாலை வரை கணநாதன் நினைவோடு உபவாசம் இருக்க வேண்டும். மாலை ஆலயத்திற்கு சென்று விநாயகப் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் ஆலயத்தை 8 முறை வலம் வருதல் வேண்டும். அனைத்து பூஜைகளும் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து உபவாசத்தை முடித்து கொள்ள வேண்டும். விநாயக பெருமானுக்கு வெள்ளை எருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. விரதத்தின் பலன்கள்: இவ்விரதத்தை கடைப்பிடிப்பதால் நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய் தீரும். வாழ்க்கையில் தொடர்ந்து பல வகை துன்பங்களுக்கு உள்ளாகியிருந்தவர்கள் நிலையான சந்தோஷத்தை அடைய முடியும். மிகச் சிறப்பான கல்வியறிவு, புத்தி கூர்மை, நீண்ட ஆயுள், நிலையான செல்வம், நல்ல மக்கள் பேறு என பலவிதமான நன்மைகளை அடைய முடியும். சனி தோஷத்திற்கு உள்ளாகியிருந்தவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சனியின் தாக்கம் பெரும் பகுதி குறையும். மேலும் இது போன்ற ஆன்மீக நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள கீழேயுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.